Thirukkural Athigaram 109 தகை அணங்குறுத்தல். குறள்: அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ தனங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. குறள் விளக்கம்: அதோ பெரிய கம்மல் அணிந்திருப்பது தெய்வமா? நல்ல மயிலா? பெண்ணா? யார் என்று அறிய முடியாமல் என் மனம் மயங்குகிறது. குறள்: அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. குறள்: நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்டன்ன துடைத்து. குறள் விளக்கம்: அவள் வீசிடும் விழி வேலுக்கு எதிராக நான் அவளை நோக்க, அக்கணமே அவள் என்னை திரும்ப நோக்கியது தான் ஒருத்தி மட்டும் தாக்குவது போதாதென்று ஒரு படையுடன் வந்து என்னை தாக்குவது போன்று இருந்தது. குறள்: நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்டன்ன துடைத்து. குறள்: பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. குறள் விளக்கம்: கூற்றுவன் எனப்படும் பொல்லாத யமனை எனக்கு முன்பெல்லாம் தெரியாது. இப்போது தெரிந்து கொண்டேன். அந்த யமன் என்பவன் பெண்ணுருவத்தில் வந்து போர் தொடுக்கக்கூடிய விழி அம்புகளை உடையவன் என்ற உண்மையை. குறள்: பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. குறள்: கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்த்தன கண். குறள் விளக்கம்: பெண்மை குணம் மிக்க இப்பெண்ணின் கண்களுக்கு அவற்றை பார்ப்பவர் உயிரை பறிக்கும் தோற்றம் இருப்பதால் அவள் குணத்திற்கும் அறிவிற்கும் மாறுபட்டு போர் செய்கின்றன. குறள்: கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்த்தன கண். குறள்: கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமிம் மூன்றும் உடைத்து. குறள் விளக்கம்: என்னை துன்புறுத்துவது யமனா? என் மேனி எங்கும் படர்வதால் கண்ணா? ஏதோ ஒரு பயம் தெரிவதால் பெண்மானா? இப்பெண்ணின் பார்வை இம்மூன்று குணங்களையும் பெற்றிருக்கிறது. குறள்: கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமிம் மூன்றும் உடைத்து. குறள்: கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கையர் செய்யல மன்னிவள் கண். குறள் விளக்கம்: அதோ வளைந்து இருக்கும் புருவங்கள் வளையாமல் நேராக நின்று தடுத்தால் அவள் கண்கள் எனக்கு நடுக்கம் தரும் துன்பத்தை தரமாட்டா. குறள்: கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கையர் செய்யல மன்னிவள் கண். குறள்: கடாஅக் களிற்றின்மேற் கட்படாம் மாதர் படாஅ முலைமேல் துகில். குறள் விளக்கம்: மாதருடைய சாயாத கொங்கைகளின் மேல் அணிந்த ஆடை மதம் பிடித்த யானையின் மேல் இட்ட முகப்படாம் போன்றது. குறள்: கடாஅக் களிற்றின்மேற் கட்படாம் மாதர் படாஅ முலைமேல் துகில்.
குறள்: ஒண்ணுதற் கோஒ உடைந்ததே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. குறள் விளக்கம்: களத்தில் முன்பு என்னை அறியாதவரும் அறிந்தவர் சொல்லக் கேட்டு வியக்கும் எம் திறன், அவள் ஒளி பொருந்திய நெற்றியைக் கண்ட அளவில் அழிந்து விட்டதே. குறள்: ஒண்ணுதற் கோஒ உடைந்ததே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. குறள்: பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட் கணியெவனோ ஏதில தந்து. குறள் விளக்கம்: பெண்மானைப் போன்ற அச்சப் பார்வையையும் உள்ளத்தில் நாணத்தையும் நகைகளாகக் கொண்டிருக்கும் இவளுக்கு வேறு வேறு வகைப்பட்ட நகைகளை அணிவித்திருப்பது எதற்காகவோ? குறள்: பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட் கணியெவனோ ஏதில தந்து. குறள்: உண்டார்க நல்லது அடுநறாக் காமம்போல் கண்டார் மகிழ்செய்தல் இன்று. குறள் விளக்கம்: மது உண்டவர்க்கே மகிழ்ச்சி தரும். காதலைப் போல் காண்பவர்க்கும் அது மகிழ்ச்சி தருவது இல்லை. குறள்: உண்டார்க நல்லது அடுநறாக் காமம்போல் கண்டார் மகிழ்செய்தல் இன்று.